ஒரு ஊரே அழுதது அந்த பழைய தேர் பழுதடைந்த போது. எம் ஈசன் இனி எப்போது வீதி உலா வருவான் என்று ஏங்கிய கண்கள் எத்தனை கோடி. ஒரு மகா சரித்திரம் மீண்டும் உயிர் பெறுகிறது. நானூற்றி ஐம்பது ஆண்டுகால பாரம்பரியம், பிரம்மாண்டம். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரரின் புதிய மகாரத சங்கமம். கோடிக்கணக்கான பக்தர்களின் கண்ணீரும் வேண்டுதலும் இன்று ஒரே தேராக உருவெடுத்துள்ளது. செங்கோட்டு வேலவன் பாதத்தில் அங்குலம் அங்குலமாய் செதுக்கப்பட்ட ஒரு புதிய பொற்கோயில். நாககிரி மலையே வீதிக்கு வந்தால் எப்படி இருக்கும்? சிற்பிகளின் உளியில் பிறந்த ஒரு நவீன அதிசயம். பழைய தேரின் அதே கம்பீரம், புதிய தேரின் மிரட்டும் தோற்றம். இது திருச்செங்கோட்டின் புதிய அத்தியாயம். நேற்று மைசூர் மகாராஜா, இன்று நாம். காலம் மாறினாலும் மாறாத நம் பக்தியை சான்று. இந்த திருச்செங்கோடு புதிய தேர், இது வெறும் தேரல்ல, அசைந்து வரும் நம் நாககிரி மலை. திருச்செங்கோட்டின் புதிய அத்தியாயம். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு கால பயணத்திற்கு புறப்பட போகிறோம். கொங்கு நாட்டின் மகுடம், சித்தர்கள் வாசம் செய்யும் சிகரம், இந்த நாககிரி மலைக்கு உங்களை அழைத்துச் செல்கிறோம். இங்கே இறைவன் வெறும் கல்லாக இல்லை, அவன் ஒரு தத்துவமாக இருக்கிறான். அர்த்தநாரீஸ்வரர், ஆணும் பெண்ணும் சரிபாதி, உலகிற்கு சமத்துவத்தை போதிக்கும் தளம். இதோ இந்த மலையை பாருங்கள். இது வெறும் கல்லல்ல, இறைவன் அருள் உறைந்த திருவடிவம். பல ஆயிரம் ஆண்டுகளாக தமிழ் நாகரிகத்தின் அடையாளம். கொண்டல் நெடுமதில் புடைசூழ் செங்குன்றூர் என்று சம்பந்த பெருமான் பாடிய போதே இந்த மலை மேகங்களை தொட்டு நிற்கிறது. இந்த மேகங்கள் இன்று அந்த ஈசனுக்கு அபிஷேகம் செய்ய காத்திருக்கின்றன. வரலாறு எப்போதும் மறைந்து விடுவதில்லை, அது புதுப்பிக்கப்படும். நானூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் மைசூர் மகாராஜாவால் உருவாக்கப்பட்ட அந்த பழைய தேர் பல தலைமுறை பக்தர்களை தன் மடியில் சுமந்து சென்றது. கால ஓட்டத்தில் அந்த மரம் தேய்ந்திருக்கலாம், ஆனால் அது மீதான பக்தி தேயவில்லை. அதனால்தான் இந்த மரத்திலான புதிய மகாரதம் உருவானது. சிற்பிகள் ஒவ்வொரு உளியை வைக்கும்போது சிவசிவா என்று சொல்லி செதுக்கினார்கள். அந்த தேரின் சக்கரத்தை பாருங்கள். ஒவ்வொரு ஆரக்காலிலும் ஒரு ரகசியம் இருக்கிறது. தேரின் பீடத்தில் செதுக்கப்பட்டுள்ள அந்த நுணுக்கமான வேலைப்பாடுகளும் ஒரு மனிதனின் தன் வாழ்நாளில் ஒரு முறையாவது தரிசிக்க வேண்டிய கலை பொக்கிஷம். இது தேர் அல்ல, நகரக்கூடிய ஒரு சிற்ப கலைக்கூடம். சரியாக காலை பதினொன்று முப்பது மணி. அந்த மங்கள முகூர்த்தத்தில் வடம் பிடிக்க கோடி கரங்கள் நீண்டன.
தென்னாடுடைய சிவனே போற்றி என்ற முழக்கங்களும் விண்ணை பிளக்க கிழக்கு ரத வீதியில் அந்த பிரம்மாண்டம் நகரத் தொடங்கியது. முதல் அசைவு. அது வெறும் அசைவல்ல, இந்த ஊரின் ஆன்மீக துடிப்பு. கிழக்கு வீதியில் தேர் வரும்போது அந்த சூரியனே தன் கதிர்களால் தேருக்கு நீராஞ்சனம் செய்வது போல இருந்தது. பக்தர்களின் முகத்தை பாருங்கள். அங்கே பசி தெரியவில்லை, தாகம் தெரியவில்லை. அந்த தேரின் உச்சாணி கொம்பில் வீற்றிருக்கும் இறைவன் முகத்தை தரிசிப்பதிலேயே அவர்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கிறார்கள்.
திருத்தேர் அசையாமல் அருள் வழங்கக்கூடிய தெய்வம் அசைந்து அசைந்து திருத்தேரிலே வந்து உங்களை தேடி உங்களுக்கு அருள் தருகிறது. எல்லாரும் மலை உச்சிக்கு சென்று இறைவனை வழிபட முடியாது. கால் செயல்படாதவர்கள் இருப்பார்கள், நோயிட்டவர்கள் இருப்பார்கள், முதியவர்கள் இருப்பார்கள். அவர்கள் எல்லாம் மலையேற முடியாது. அதனால்தான் உற்சவ மூர்த்தி என்று ஒன்றை அமைத்து அந்த உற்சவ மூர்த்தி திருத்தேரிலே நின்று இங்கே நம்மை தேடி வந்து அசைந்து அசைந்து அருள் தரக்கூடிய கடவுள்தான் திருத்தேரிலே வீற்றிருக்கக்கூடிய கடவுள் அர்த்தநாரீஸ்வரர். அந்த திருத்தேரை தான் நீங்கள் புனரமைத்திருக்கிறீர்கள். இதுதான் இந்த திருச்செங்கோடு மலையினுடைய மாபெரும் சிறப்பு. இந்த திருத்தேர் தான். இந்த திருத்தேருடைய சிறப்பு ஒன்றை சொல்லுகிறேன், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஒரு வணிக ஒரு வணிக தம்பதி இளையர்கள் தங்களுக்கு குழந்தை பேறு வேண்டும் என்று சொல்லி திருத்தேர் திருத்தேர் வருகிற போது வேண்டிக் கொண்டார்கள். அவர்களுக்கு இறைவன் குழந்தை வரம் கொடுத்தார். அந்த குழந்தை பிறந்து பேசாமல் இருந்தது. இவர்கள் அந்த குழந்தைக்கு பேச்சு வரவில்லையே என்று மிகவும் வருந்தி இறைவனை வேண்டினார்கள். பேச்சு வரவே இல்லை. ஒரு திருத்தேர் ஊர்வலத்தின் போது அந்த குழந்தையை கொண்டு வந்து திருத்தேரின் முன்னால் கிடத்தி, நீ கொடுத்த குழந்தையை நீயே எடுத்துக்கொள் என்று அந்த இளையர்கள் அந்த இறைவனிடத்திலே அர்த்தநாரீஸ்வரிடத்திலே வேண்டிக் கொண்டார்கள். ஆனால் என்ன ஆச்சரியம், அந்த திருத்தேர் அந்த குழந்தையை ஒன்றும் செய்யாமல் அங்கே இருந்து அந்த திருத்தேர் ஒரு அடி தள்ளி மேலே பறந்து அந்த குழந்தையை காப்பாற்றியது மட்டுமல்ல, அந்த குழந்தைக்கு அருள் கொடுத்து அந்த குழந்தை நல்ல பேசக்கூடிய குழந்தையாக அது ஆனது. அதனால் இந்த திருத்தேரினுடைய பெருமை மிகப்பெரிய பெருமை. திருத்தேரை நீங்கள் வளம் பிடித்தால் மிகப்பெரிய சிறப்பெல்லாம் நமக்கு கிடைக்கும். இந்த திருத்தேர் நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த தேரை நீங்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இந்து சமய அறநிலையத்துறையினுடைய வழிகாட்டுதலோடு நீங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உபயதாரர்கள், நீங்கள் தான் அர்த்தநாரீஸ்வரனுடைய உயிர் மூச்சாக இருந்து இந்த திருத்தேரை இன்றைக்கு வெள்ளோட்டம் காண செய்திருக்கிறீர்கள். ஒரு நானூறு ஆண்டுகால வரலாற்று சிறப்புமிக்க இந்த திருத்தேர் ஒரு சின்ன மாற்றம் கூட இல்லாமல் புனரமைக்கப்பட்டிருக்கிறது, மறுவடிவமைக்கப்பட்டிருக்கிறது, புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கெல்லாம் காரணம் இங்கே நீங்கள் வந்திருக்கிறீர்களே உபயதாரர்கள் நீங்கள் தான். நீங்கள் கொடுத்த அந்த உபயம்தான் இன்றைக்கு திருத்தேர் வெள்ளோட்டம் கண்டிருக்கிறது.
தேர் இப்பொழுது தெற்கு ரத வீதியில் திரும்புகிறது. இங்கே வீதிகள் குறுகலாக இருந்தாலும் பக்தர்களின் மனங்கள் விரிவடைந்து கிடக்கின்றன. வாசலில் பெண்கள் கோலமிட்டு பூரண மரியாதையோடு தேரை வரவேற்கிறார்கள். இந்த வீதியில் தேர் வரும்பொழுது அந்த சக்கரத்தின் சத்தத்தை கேளுங்கள். அது பூமாதேவியிடம் மன்னிப்பு கேட்பது போல் இருக்கிறது. தாயே, ஈசனை தாங்கி வருகிறேன், உன் மார்பில் பாரம் ஏற்றினால் மன்னித்து விடு என்று சொல்லாமல் சொல்வது போல் இருக்கிறது. அசைந்து வரும் அந்த தேரை பார்க்கும் பொழுது நாம் எவ்வளவு சிறியவர்கள் என்பதும் புரிகிறது. அதே சமயம் அந்த இறைவனின் கருணை எவ்வளவு பெரியது என்பதும் புரிகிறது. மேற்கு ரத வீதி. மாலை பொழுது நெருங்கும் நேரம். சூரியன் பொன்னிற கதிர்கள் தேரின் மீது படரும் போது அந்த தேர் தங்கத்தேராகவே மாறிவிடுகிறது. இங்கே நாம் தேரின் நுணுக்கங்களை பற்றி பேசுவோம். ஒரு அங்குலம் விடாமல் சிற்பி செதுக்கிய அந்த உருவங்கள் நாம் மறந்து போன புராண கதைகளை நமக்கு சொல்கின்றன. இந்த வீதியில் தேர் மெதுவாக நகரும் பொழுது அவ்வினை கிவ்வினை யாமென்று சொல்லும் மாதறிவீர் என்ற பதிக வரிகள் நம் காதுகளில் ரீங்காரமிடுகின்றன. வினை பயன்களை தீர்க்கும் தேர் இது.
இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. இது போல் வீடியோக்கள் இன்னும் நிறைய நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இந்த மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இறுதியாக வடக்கு ரத வீதி. இந்த வீதியில் தேர் ஆடி வரும் அழகே தனி. தேர் நிலையை அடையப்போகும் தருணம். நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த தேரோட்டம் நம் வாழ்நாள் முழுவதும் ஒரு பாடத்தை சொல்கிறது. எவ்வளவு தூரம் பயணம் செய்தாலும் இறுதியில் நாம் சேர வேண்டிய இடம் இந்த இறைவன் திருவடிதான்.
தேர் இப்போ நிலைக்கு வந்துவிட்டது. வடம் பிடித்த கைகள் லேசான வலி இருக்கலாம், ஆனால் உள்ளத்தில் பெரும் நிறைவு இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு வரும் தலைமுறைகளுக்கு ஒரு பாடமாக அமையும். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் இந்த புதிய தேர்ல வைகாசி விசாகத்தன்று தேர் மேலே ஏறி நமக்கு காட்சி கொடுப்பார். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் இருக்குது, மேலே டேக் பண்ணுறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோவை பாருங்கள். இல்லைன்னா நம்ம சேனலில் நேரடியாக போய் திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் என்று தேடுனீங்கன்னா அந்த வீடியோ நீங்கள் பார்த்து மகிழலாம். இந்த தெய்வீக பயணத்தில் நம்மோடு இணைந்தமைக்கு நன்றி. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.